சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இப்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜும்மாவுடைய நாளை அடைந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளுக்கும் இந்த சூறாவுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ரொம்ப சின்ன சூறா தான், ஓதுறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் ஒரு முறை இந்த சூறாவை கண்ணீர் மல்க ஓதி பாருங்க. நீங்கள் அழுகக்கூடிய கடைசி நாள் இதுவாக தான் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை இந்த சூறா உங்களுக்கு கொண்டு வந்து தரும். அவ்வளோ சிறப்பு மிகுந்த சூறான்னு சொல்லலாம். எப்படி இந்த நாளுக்கும் இந்த சூறாவுக்கும் தொடர்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஜும்மா நாள் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா மறுமையோடு தொடர்பு இருக்கக்கூடிய நாளாக இருக்குது, மறுமை வரக்கூடிய நாளாக இருக்குது. அந்த நாளில் தான் பூமி அழியும், அதுக்கப்புறம் நமக்கு மறுமை வரும். அதனால அந்த நாளை குறிக்கக்கூடிய இந்த சூறாவை இந்த நாளில் ஓதுவது, நாம் வந்து ஜும்மாவுடைய நாள் வந்தாவே நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க, நீங்கள் மறுமையோடு வந்து தொடர்பில் இருங்க, நினைப்போடு இருங்க, மறுமையை பற்றியே வந்து அதை பற்றி பேசுங்கன்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி நம்ம வந்து வியாழக்கிழமை மக்ரீபில் ஆரம்பிச்சிட்டாவே வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்குற வரையுமே அந்த நினைப்போட கழிப்பதே நமக்கு நன்மையாக இருக்குது. அதில் தான் நமக்கு அந்த நாளுடைய முழு பலனுமே வந்து அடங்கியிருக்கு. அதில் இந்த சூறா வந்து பார்த்தீங்கன்னா இதா ஜுல்ஜிலத்துல் அர்லு சூரா. இந்த சூறால மொத்தமாகவே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 8 வசனம் தான் இருக்கும். 8 வசனமுமே வந்து சின்ன சின்ன வரிகள் தான், பார்த்து ஓதுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் வந்து மனப்பாடம் தான் பண்ணி வச்சுருப்பீங்க. ஏன்னா தொழுகையில் வந்து ஓதக்கூடிய சூறாக்களில் ஒன்றாக இருக்குது. இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதா ஜுல்ஜிலத்துல் அர்லு ஜில்ஜாலஹா. அல்லாஹ் சொல்கிறான், பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போது, அதாவது பூமி வந்து உலுக்கப்படுறது, உலுக்கப்படுறதை தான் வந்து குறிக்குது. உலுக்கப்படுறதுன்னா என்னது? பூகம்பம் வந்தால் என்ன ஆகும்? அப்படியே பூமியில குலுங்குமில்ல, குலுங்குனா எல்லாமே அதிர்வும். அப்படியே அதிரக்கூடிய நேரத்தில், அந்த அதிரக்கூடிய நேரத்தில் வாஹரஜத்துல் அர்லு அஷ்ஆலஹா, இன்னும் பூமி தன் சுமைகளை வெளிப்படுத்தும் போது, அப்படி வந்து பூமி குலுங்கி அதிர்ந்து உள்ள இருக்கக்கூடிய சுமைகள்லாம் வெளியே வரும். யார் சுமைகள்? பூமியில யாரெல்லாம் புதைக்கப்பட்டிருப்பாங்களோ அவங்களாம் பூமியுடைய சுமைகள். அப்போ பூமி வந்து என்னாகும்? குலுக்கப்படும். அதுக்கப்புறம் என்னாகும்? பூமிக்குள்ள இருக்கக்கூடிய சுமைகளான மனிதர்கள் எல்லாம் கபர்கள்ல இருந்து வெளியே வருவாங்க. அப்படி வரும்போது அந்த மனிதர்கள் கேட்பாங்களாமா, வக்காலல் இன்ஷானு மாலஹா, அந்த மனிதர்கள் கேட்பார்கள், இதற்கு என்ன ஆகிவிட்டது? என்னன்னா, ஏன் இந்த பூமி இப்படி பண்ணுது, இவ்வளோ நாளாக சும்மா தானே இருந்துச்சு, ஏன் இப்போ இப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு கபூர்லேருந்து வெளியே வரக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே பார்த்து கேட்பாங்களாமா. இந்த நிகழ்வு எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜும்மா நாளில் தான் நடக்கும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய நாள் வந்தாவே இந்த நிகழ்வுகளை எல்லாம் நினைவுறுத்துவாங்க. அதனால தான் நம்ம இந்த சூறாவை இந்த நாளில் ஓதுறோம், சரிங்களா? அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, பூமியை பார்த்து மனிதர்கள் கேட்பாங்களாமா. அப்போ ஒரு மனிதர்களுக்கு கூட உயிரோடு இருக்க மாட்டாங்க, எல்லாருமே இறந்துருப்பாங்க. எல்லாருமே வெளியே கொண்டு வருவாங்க. எல்லாரும் கபர்லேருந்து வெளியே வந்ததுக்கு பிறகு அந்த ஒரு கேள்வியை வந்து பூமியை பார்த்து கேட்பாங்களாமா. அப்போ வந்து யௌமெஹிதின் துஹத்திசு அஹ்பாரஹா, அந்நாளில் அது தன் செய்திகளை அறிவிக்கும். எதுன்னு பார்த்தீங்கன்னா பூமி. பூமி என்ன பண்ணுன்னா அதனுடைய செய்தியை வந்து நமக்கு சொல்லுமாமா.
பி அன்ன ரப்பக்க அவ்ஹாலஹா, அவ்வாறு அறிவிக்குமாறு உம்முடைய இறைவன் அதற்கு வஹியின் மூலம் அறிவித்ததால். அதாவது அல்லாஹ் வந்து கட்டளையிட்டிருப்பான் அந்த பூமிக்கு, அந்த மனுஷனை வந்து உலுக்கி வெளியே கொண்டு வா. வெளியே வந்ததுக்கு பிறகு அந்த மனுஷன் உன்னை பார்த்து கேட்பான், ஏன் இப்படி பண்ற, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அப்ப நீ என்ன பண்ணு, நீ உன்னுடைய செய்திகளை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்கு அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கான். அதனால பூமி தன்னுடைய செய்திகளை மனிதர்களை நோக்கி சொல்லும். அப்ப அது என்ன செய்தி சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா, யௌமெய்தீன் எஸ்துருன்னாசு அஸ்தாத்தன் லியரோ அஹ்மாலஹும், அந்நாளில் மக்கள் வினைகள் காண்பிக்கப்படும் பொருட்டு பல பிரிவினர்களாக பிரிந்து வருவார்கள். அப்ப வந்து அது என்ன ஆகும்னா, அவங்களுடைய நன்மை தீமையை பொறுத்து என்ன ஆவாங்கன்னா பிரிவு பிரிவாக மனிதர்கள் ஆயிடுவாங்க. ஃபமை யஹ்மல் மிஸ்கால தரத்தின் ஹைரன் யரா, எவர் ஓர் அணுவளவு நன்மையை செய்திருந்தாலும் அதை அவர் கண்டு கொள்வார். ஃபமை யஹ்மல் மிஸ்கால தரத்தின் ஷர்ரையரா, எவர் ஒரு அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதை அவர் கண்டு கொள்வார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அந்த பூமி வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியே வந்ததுக்கு பிறகு நம்ம பூமியை பார்த்து கேட்போம். அந்த பூமி தன்னுடைய செய்திகளை சொல்லும். என்ன செய்திகளை சொல்லும்னா, இது வந்து மறுமை நாள் அப்படிங்கக்கூடிய செய்திகளை சொல்லும். அப்போ வந்து யார் யார் என்னென்ன நல்லது செஞ்சாங்களோ அதை வந்து பொறுத்து பல பிரிவினர்களாக பிரிஞ்சிருப்பாங்க அவங்கவுங்களுடைய அமல்களை கொண்டு. அது வந்து வெள்ளிக்கிழமை நாளில் தான் நடக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் ஒரு அணுவளவு நன்மை இந்த உலகத்தில் செய்தாலும் அதை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்வீங்க. ஒரு அணுவளவு பாவம் செஞ்சிருந்தாலும் அதையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூறா முடியுது. இந்த சூறா வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை நம்ம நினைவுபடுத்த வேண்டிய சூறாவாக இருக்குது. ஏன்னா இந்த நாளில் தான் மறுமை வரப்போகுது, இந்த நாளில் நம்ம ஒழுங்காக இருக்கணும். மறுமை நாள் வரும்போது நாம் அதில் வெற்றி அடையணும் அப்படின்னு சொன்னால் நம்ம உலகத்தை ஒழுங்காக வாழணும். உலகத்துக்காக வந்து வாழாமல் மறுமைக்காக வாழணும். நம்ம உலக ஆசையிலே மூழ்கிடக்கூடாது அப்படிங்கிறதே நமக்கு உணர்த்தக்கூடிய சூறாவாக இருக்குது. இதை ஓதி தங்களை திருத்திக் கொள்பவர்கள் வாழ்க்கையில பெரும் பெரும் மாற்றம் வந்து வாழ்க்கையில அவர்கள் வந்து அல்லாஹுடைய உதவியை கொண்டு எல்லாவித வெற்றியும் இம்மையிலையும் மறுமையிலையும் பார்ப்பாங்க. எந்த ஒரு கண்ணீரும் அவர்களுடைய வாழ்க்கையில இருக்காது. அதனால இந்த ஒரு சூறாவை ஒரு முறை ஓதிக்கோங்க. எந்த நேரத்தில் வேணால் நீங்கள் ஓதிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.